அனைவருக்கும் மணிமேகலாவின் பணிவான வணக்கங்கள். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கிருஷ்ணம்புதூரில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? மீனாவும் சிட்டுக்குருவியும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு மீனாங்கிற பொண்ணு ஸ்கூல் போயிட்டு வர வழியில மரத்து மேல சிட்டுக்குருவி கீழே மயக்கம் போட்டு விழுந்துச்சாம். ஓடி போய் அந்த சிட்டுக்குருவி பிடிச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு அதை வீட்டுக்கு கொண்டு போய் தானியமும் நெல்லும் வச்சாலாம், தண்ணியும் வச்சாலாம். அப்ப அது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துச்சான். ரெஸ்ட் இருந்தோடனே நீவிக்கிட்டு உனக்கு என்னாச்சு சிட்டுக்குருவியே அப்படின்னு அந்த மீனாங்கிற பொண்ணு சொன்னாலாம். அதுவா, இந்த வெயில் காலத்தெல்லாம் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கல. முதல்லாம் ஆறு குளம் ஏரி எல்லாம் எவ்வளோ தண்ணி இருக்கும். இப்போ நீங்கள் உள்ளேயே பைப்பில் போட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி குடிச்சிக்கிறீங்க. வெளியில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அதனால தான் நான் மயக்கம் போட்டு விழுந்தேன். ஓ, அதனால தான் நீ மயக்கம் போட்டு விழுந்தியா? சரி, நான் என் பக்கத்து வீட்டுக்கிட்ட சொல்கிறேன், நெல்லும் தானியமும் வைக்க நெல்லும் தண்ணியும் வைக்க சொல்கிறேன் அப்படின்னு போய் சொல்ல சொல் நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொன்னாலாம் பக்கத்து வீட்டுக்கார்கிட்ட, அக்கா அக்கா, இந்த வெயில் காலத்துக்கிட்ட பறவைலாம் செத்து செத்து போகுது, நீங்க கொஞ்சம் நெல் தண்ணியும் நெல்லும் வைங்கக்கா அப்படின்னு சொன்னாலாம். ஆ, இந்த பொண்ணு நல்லதுக்கு தான் சொல்லுது, நாமளும் கொஞ்சம் தானியமும் தண்ணியும் வைப்போம் அப்படின்னு எல்லாருமே வச்சாங்களாம். அதுக்கப்புறம் வச்ச வாட்டி அந்த சிட்டுக்குருவி போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுதான், ஏ இனிமே நம்மளுக்கு தண்ணி தூரமாலாம் போய் எடுக்க தேவையில்ல, இப்பெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டயே தண்ணிலாம் வைக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் தினமும் அங்கே இருக்கிற தானியங்களும் தண்ணியும் குடிச்சிட்டு போகுமா. அந்த ஊர் முழுக்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்களா, அந்த பறவையும் சந்தோஷமா இருப்பாங்களாம். என் கதையை கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த வெயில் காலத்துல பறவைங்களுக்கு நெல்லும் தண்ணியும் வையுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வணக்கம், நன்றி.